Hi friends, welcome to Nitheesh world. இப்போ ஸ்கூல் விட்டு வந்திருக்கா. மணி வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இப்போ வந்த உடனே ஒரே அழுகை. ஏம்மா அழுத? குடிச்சிட்டியா? என்ன குடிச்ச? ஜூஸ், நன்னாரி சர்பத்து. ஏன்டா அழுத?
கால் கால்
ஆ, கால் வலிக்குதாடா? அவளுக்கு இந்த மாடிப்படி ஏறி வந்தது கால் வலிக்குதான், ஒரே அழுகை. ம், லஞ்சு கூட தூக்கிட்டு வந்ததா?
நத்தி
அது காலியாக தானே இருக்கும். ஆ, ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா அதில் என்ன வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. பிள்ளைக்கு அதுதான் கால்
ஒன்று வேணாம் அது
சரியாயிடுமா? ம், அதில் பேக்கில் என்னெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கா பாருங்க. பிள்ளைக்கு அவங்க அப்பா என்ன வேலை பண்ணி வச்சுருக்காரு பாருங்க. அதுதான் புள்ள அழுதுருக்கு. அவ்வளோ சர்பத் பாட்டிலையும் அதில் வச்சு அனுப்பிச்சிருக்காரு. ஐயோ கடவுளே, அது என்னது? கருவேப்பிலையா? ஆ, ஏப்பம் வருது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, லெமன். ம், எதுக்கு அது? ஜூஸ் போட, சர்பத் போட. பிள்ளைக்கு அதுதான் ஒரே வழி. இத்தனை அது என்ன பாட்டில்? எல்லாத்தையும் குடிச்சிட்டியா? நீ சொல்லு. ஆ, சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா? அவங்க கடலை.
கலர் கலர்
ம், இன்றைக்கி கொண்ட கடலை வச்சு சைடு டிஷ்ஷாகவும் அந்த கூட்டு சாதமும். இத்தனை பாட்டில் அடுக்கி வச்சா அந்த பிள்ளை என்ன செய்யும்? படி ஏறி வரவேணா. ஸ்கூல் பேகு, சர்பத்து, நன்னாரி சர்பத் எங்கள் ஊரில் இதுதான் ஃபேமஸ்ஸு. அந்த வீட்டு வேலை நடக்குதா அவங்களுக்குலாம் அந்த வெயிலுக்கு சர்பத் கொடுத்தா நல்லா இருக்குமேன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அது அவரெல்லாம் வாங்கிட்டு வரணும். பிள்ளைகிட்ட தூக்கி கொடுத்துருக்காரு. ம், வந்துட்டு ஓரமான அழுக. எத்தனை பாட்டில் இல்லை? நீ வேணாப்பா எனக்கு கை வலிக்கும் சொல்ல வேண்டியதானே. ஆ, காலையில் வச்சுட்டு போன பூ பாருங்கள், செல்லக்குட்டிக்கு வாடவே இல்லை. எப்பயுமே இவளுக்கு பூ வச்சு விட்டோன்னா வாட வாடவே வாடாது. ம், இன்னும் இருக்குது, நாளைக்கு வச்சுக்கலாம்.
மீனாக்கா
பூ வேணாமா? ஏம்மா?
மீனாக்கா
ம், இதை எடுத்துருவோன்னே. ஐயோ செல்லு, கொண்டை போட்டுக்கணுமா?
பாட்டா
சரி, குளிச்சுட்டு வா. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வெயில் தெரியுமா?
இது
கடுமையான வெயிலாக இருக்குது. மணி நாலரை ஆகுது. வெயிலை பாருங்க, பிள்ளைக்கு தாங்க முடியல. அது வேறு. அதனால தான் காலையில் நல்லா மழை வர மாதிரி இருந்தது, இப்போ அப்படியே கொளுத்திட்டு இருக்கு. சரிடா தங்கம், போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா, சரியா? அப்பா வந்தால் நான் சொல்கிறேன் ஏன் பிள்ளைகிட்ட கொடுத்தீங்கன்னு. ஓகே? இவ்வளோ வெயிட்லாம் தூக்கின்னு மாடி ஏறாது என்ன? தொப்பை கட்டின்னு விழுந்தனா என்ன ஆகிறது? ஒவ்வொன்றும் எவ்வளோ வெயிட்டு. அப்பா என் தங்க ரதமே. சரி, போனால் போயிட்டு பட்டு.
பார்த்துக்கோங்க
அந்த ஃபோன் வேணுமா? சரி, நீ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா.
புதுசோங்க புதுசோங்க
சரி, கொஞ்ச நேரம் கழித்து புது ஃபோனா?
ம் ஏன் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாதா?
கடையில்
புது ஃபோன் உனக்கா? யார் சொன்னா?
ஆறு வாங்கணுமா?
யாருக்கும் கொடுக்க மாட்டியா? நீ என்ன பண்ணுவ?
அம்மா பாருங்க பாருங்க
அம்மா ஃபோனை பார்க்க சொல்லுமா. சரி, நீ என்ன பண்ணுவ ஃபோன் வச்சு?
பாருங்க
போச்சா? கரண்ட்டு போச்சு,
இரு வை
கரண்ட்டு போச்சு. அது இன்வெர்டர் வந்தாச்சு, ஹரி வந்தாச்சு, கரண்ட்டு வந்தாச்சு இல்லை? சரி, இனி மாடிக்கு போயிட்டு இங்கே பாரு, அங்கே மேலே மாடிக்கு போயிட்டு தோட்டத்து வேலைலாம் கொஞ்சம் பார்க்கலாம். செடியெலாம் வச்சல்ல, அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்ல. சரி வரியா? ம் சரி, உன்னால் முடியலன்னா சொல்லிடணும் அப்பா கிட்ட, ஓகேவா? சரி,
காப்பி
காப்பிலாம் குடிக்கிறப்ப தான் ஜூஸ் குடித்தேன், அப்புறம் வாமிட் வந்துடும், ஓகேவா? லெமன் போட்டு அழகாக குடிச்சல்ல, அதனால் இதில் கூட சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அது கொடுக்கக்கூடாதுன்னு தான். சரி, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தான் இப்போ குடிச்சிருக்கா. முடிஞ்ச அளவுக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து சுகரை தான் இப்போ நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து கம்மி பண்ணியாச்சு இல்லை? ஏறின வெயிட்லாம் இன்ச்சு இன்ச்சாக தான் குறைக்க முடியும், ஒரே அடியாலாம் குறைக்க முடியல, ரொம்ப கஷ்டம். ஏ வெயிட் ஏறிச்சுன்னா குறைக்கிறதுங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்குது. அதுவும் சின்ன குழந்தையா இருக்கால, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாப்பாட்டில் அப்படியே டயட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். பார்ப்போம், அவள் ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே இப்போ அவாய்ட் பண்ணியாச்சு, கொடுக்கறது கிடையாது. அவள் கேட்குறது எல்லாமே ஜங்க் ஃபுட்டாக தான் இருக்கும். இதில் என்ன பிரச்சனைனா, அவங்க அப்பா வந்து பொண்ணு சாப்பிட்றது பிள்ளைக்கு, அதாவது குழந்தை சாப்பிட்றது போய் எதுக்கு நீ வேணாம் வேணாங்கிற அப்படிம்பாரு. அதனால பிரச்சனை வந்து தான் இந்த அளவுக்கு வெயிட் போட்டது. அது இன்னொரு காரணமும் வந்து ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த கழுத்து கருப்பாக இருக்கிறதுக்கு வந்து சுகர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க கமெண்டில். சரிடி தங்கம், வா பா மாலை பாய். ஓகே, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஓடி அடி தங்கம்.
ஆ ஆமா குடிக்க
ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற எல்லா செடிகளுக்கும் அவள் தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கா. தினமும் கொஞ்சம் கொஞ்சம், காலையில் சாயங்காலம் இல்லை. இன்னைக்கு பூ வச்சுட்டு போனியா ஸ்கூலுக்கு?
ஆமா ஆ
வாவ், சூப்பராக இருந்ததா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க? சூப்பர் சொன்னாங்களா?
ஆமா
இந்த அரிசி தழுவுன தண்ணி, மாவு தண்ணி இதெல்லாம் மிச்சம் இதெல்லாம் அழகாக ஊற்றிட்டு இருக்கா. வெங்காயத்தாள் நல்லா சூப்பராக தலை தலைன்னு வளர்ந்துருச்சு. இன்னைக்கு மழை வரும்னு பார்த்தா மழையே வரல. வானம் எப்படி இருக்கு பாருங்களேன், என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க. ஐயோ, இந்த இந்த மயில் ஆடுது. வானத்தை பார்த்துட்டு இந்த மயிலுக்கு ஒரே கொண்டாட்டம்.
ஆமா
ம் தண்ணி ஊற்றிட்டியா? இங்கே பாருங்க எப்படி கரு கருன்னு மேகமும் அந்த நீல கலர் அப்படி இப்படின்னு என்ன ஒரு ரம்மியமா இருக்கு. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ம் டாட்டா சொல்றா யாருக்கோ. யாரும்மா? நிலா எங்க?
ஆ
நிலா எங்க? அங்க இல்லையே.
அழகா இருக்கா உங்களுக்கு கிளைமேட் பிடிச்சிருக்கா? இது பக்கத்திலேயே வானம் அந்த மாதிரி இருக்குல்ல. சரி போலாமா?
ஆ
போலாமா? வா. இப்போ இப்போ என்ன செய்யணும்?
படுக்க
படிக்கணும். Very good. நீ கதவு டம்மு டம்முன்னு அடிக்குது.
கலரு.
சரி, எல்லா செடிகளும் எப்படி டிங் டிங்னு ஆடுதுல்ல. ஆமாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது அவங்க சொன்னது. இந்த இது பாருங்க, இது எடு நித்யா, இந்த வெந்தயக்கீரை எடு.
ஆ
இந்த வெந்தயக்கீரை ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன். தூக்குடா. ம், நல்லா காஞ்சி போச்சு. ஆனால் கம கமன்னு மனம் மட்டும் வருது. அது ஏதாவது துஷ்ட சக்தி வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி விரட்டுறதுன்னு தெரில. இது இது எங்கள் வீடு தான். இது இந்த கடைக்கு மேலே உள்ளது. நிறைய நாள் தங்கினது கிடையாது. ஆனால் கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும்
ஆமா.
என்ன நடக்குதுன்னே தெரியல. கடவுள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். சரி, ரூம் புது ரூம் கட்டுறோம்ல. ஆமாம், அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த வெந்தயக்கீரை எப்படியாவது மறுபடியும் இதுக்கே நான் நைட் நல்லா ஊற வச்சுட்டு தான் நான் போட்டேன். ஃபஸ்ட்டு நாள் நல்லா தலை தலைன்னு பெருசாக வந்துச்சு. பார்த்தா ரெண்டு மூணு நாளில் அப்படியே இதாக போயிடுச்சு. என்ன பண்ணுறது? சரி, நான் மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அதுக்கான பரிகாரங்களை ஏதாவது பண்ணிட்டு மறுபடியும் வளருதான். ம், ஒரே சந்தோஷம்தான். சரிப்பா, பாத்து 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 பாத்து. அப்பா அப்பா. சரி வாடா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் படிக்க போகிறோம். ஒரு ஒன் ஹவர் படிச்சுட்டு அப்புறம் ஃப்ரீயாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அவள் கொஞ்ச நேரம் படிப்பா. இப்படி தான் எங்களுடைய ஈவினிங் டைம் போகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள். எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம கடமையை கரெக்டாக பண்ணிட்டு போகணும். ரொம்ப அழகான ஒரு வானிலை பாருங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ரொம்ப அழகான கிளைமேட்டா இருக்கு. ஓகே, அங்க இருக்கிற அந்த காத்தாடி வந்து ஓடாம நிக்குது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்கு. இங்க நல்ல காற்றோட்டம் இருக்கு, ஆனாலும் இது ஓடலை. என்ன காரணம்னு தெரியல. அங்க இருக்க தென்னை மரங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு காத்து விசு விசுன்னு அடிச்சிட்டு இருக்கு. சரி, பாய். Thank you for வாட்சிங். இன்னொரு நல்ல ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.